விசுவாசிகளே, இந்த வீடியோ வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அதாவது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், prabin dino அவர்கள் என்னுடைய ஒரு வீடியோவை கட்டிங்கை கிளிப் பண்ணி சார்லஸ்ஜியோடு இருந்ததை போட்டு ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தார். அதற்காக தான் நான் இப்போ வந்து பதிலளிக்கப் போகிறேன். அதாவது சார்லஸ் ஜே முதலாவது எனக்கு எப்படி தெரியும் என்றால், ஒரு தெரிந்த நபர் மூலமாக அவர் வந்திருந்தார். அவரை நான் சந்தித்ததின் முழு நோக்கம் வந்து என்னவென்றால், அவருக்கும் சத்தியத்தை சொல்ல வேண்டும், அவருக்கு சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்பதுதான் அந்த முழு நோக்கம். அவருக்கு சுத்திய சத்தியத்தை சொன்னேன், அவருக்கு சுவிசேஷத்தை சொன்னேன். அது நிமித்தம் நான் அவர் ஒப்புரவாகிவிட்டேன் என்றார். சம்பந்தப்பட்ட நபரிடம் ஒப்புரவாகிவிட்டார் என்றால், அதனால தான் நான் வீடியோவுக்கு அழைத்து கொண்டு வந்தேன். அந்த வீடியோ கூட என் சேனலில் இருக்குது, நீங்கள் இப்போ பாருங்கள். இப்போ நான் அந்த கிளிப்பிங்கை ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். அதை தான் நமக்கு லார்ட்ஸ் ப்ரேயரும் கற்றுக் கொடுக்கு. பிறருடைய பாவங்களை மன்னித்தது போல் எங்களுடைய பாவங்களையும் எங்களுக்கு வந்து மன்னியும் அப்படி தான் வந்து வேத வசனம் வந்து க கற்றுக் கொடுக்குது. அப்புறம் நம்ம வந்து நம்மளோட செஞ்ச யாருக்கு யாருக்கு விரோதமாக நம்ம ஏதாவது காரியத்தை பேசியிருந்தாலும் சரி, அதை நம்ம வந்து கடவுள்கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த தகுந்த நபர்கள்ட்ட நம்ம வந்து மன்னிப்பு கேட்டிருக்கணும். அப்படியே மன்னிப்பு கேட்கலாம் கூட வீடியோ வாயிலாக கூட நம்ம வந்து மன்னிப்பு கேட்டுறணும். அப்படி கேட்குறது தான் வந்து கிறிஸ்துவனுடைய செயல். நீ அப்படின்னா நீங்களும் நிறைய கொஞ்சம் தவறும் பண்ணியிருக்கீங்க. இப்போ நீ மீடியாவில் நீங்கள் பண்ணதுனால தான் நான் கேள்வி கேட்கேன். இப்போ நீங்களும் மீடியாவில் வந்து கொஞ்சம் கெட்ட வார்த்தைலாம் பேசியிருக்கீங்க, புரியுதுல? நீங்கள் பேசுனதுக்கு நீங்கள் வந்து கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டீங்களா? அது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சில வார்த்தைகள் நீங்கள் பேசுனது சில பேரை வந்து புண்படுத்திருக்கும், சில ஒரு லேடிஸை கூட புண்படுத்திருக்கும். நீங்கள் இந்த பேசுனீங்கல்ல, இதுக்கு மேலே கடவுள்கிட்ட ஒப்புரவாகிட்டீங்களா? அதை சேட்டை நபர்கிட்டே நீங்கள் அதுக்கு மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இவ்வளோ வீடியோ வாயிலாவது நீங்கள் ஒப்புரவாகிட்டீங்களா? இதுக்கு மாதிரி எஸ் ஆர் நோன்னு ஒரு ஆன்சர் கொடுத்துறேன்.
ஆமாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஒப்புரவாகிறதுன்றது இதோ இப்போ கூட சொல்கிறேன். இப்போமே இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒப்புரவாயிட்டேன்.
சொல்லிடுங்க சொல்லிடுங்க.
ஆமாம், சாரி, மன்னிப்பு கேட்டேன். ஓகேங்களா?
யாரை புண்படுத்திருந்தாலும் அவங்கள மன்னி அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கேன்னு சொல்லி
ம ஆமாம், ஏங்க நான் பாவிங்க.
ம் பார்த்திருப்பீர்கள். அவர் ஒப் அதை தான் என் முதல் வீடியோவாக நான் என் சேனல் வந்து பதிவிட்டேன். கடவுள்கிட்ட ஒப்புரவாகிட்டார், மனுஷன்கிட்ட ஒப்புரவாகிட்டார். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது நிமித்தம் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இப்படி இப்படியாக நான் சார்லஸ் ஜேக்கு ஒரு சுவிசேஷம் சொல்ற சொன்னதை. ஆனால் இனிமேல் அவர் வந்து ஒழுங்காக நடக்காரா நடக்காதாங்கிறது அது அவருக்குரியது. அவருக்கு நான் சொல்ல வேண்டிய கடமை சுவிசேஷம் நான் சொல்லிவிட்டேன். அவர் இனிமேல் ஒழுங்கா ஒழுங்காக நடந்தால் அது அவருக்கும் கடவுளுக்கும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் prabin dino அந்த ஒரு கட்டிங்கை கிளிக் கிளிப்பை என்ன நான் பேசியிருந்தேன் என்றால், அதாவது கெட்ட வார்த்தை பேசுவது, சிகரெட் அடிப்பது, தண்ணி அடிப்பது அதெல்லாம் பாவம் இல்லை. ஆனால் அதை விட பெரிய பாவம் வந்து ஒரு எல்லாவற்றையும் அறிந்திருந்து அவன் கிறிஸ்துவனிடத்தில் ஒப்புரவாகாமல் தன் பாவத்தில் நிலைத்திருக்கிறாங்களோ அதான் பெரிய பாவம் என்று நான் அந்த வீடியோவில் வந்து பேசியிருந்தேன்.
இதெல்லாம் பாவமே கிடையாது என்று சொல்லுகிறார்கள்.
அந்த வீடியோவில் நான் முதலாவது நான் எதற்காக பேசினேன் என்றால், அது ஒப்புரவாகுதலை குறித்து. ஏன்னா சார்லஸ் ஜே வந்து ஒப்புரவாகி விட்டு வந்திருக்கிறார். அந்த ஒப்புரவாகுதல் எவ்வளவு மேன்மை என்பதை குறித்து நான் பேசியிருந்தேன். அதை நீங்கள் விசுவாசிகள் முதலாவது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வீடியோவில் நான் ஒருவேளை கெட்ட வார்த்தை பேசினது பாவம் இல்லை, அதை விட பெரிய பாவம் வந்து ஒப்புரவாகாமல் இருப்பதுன்னு தான் நான் சொல்ல வந்தேனே தவிர, அதுக்காக கெட்ட வார்த்தை பேசுவது, தண்ணி அடிப்பது, பொய் சொல்வதெல்லாம் பாவம் இல்லை என்ற அர்த்தம் கிடையாது. ஒருவேளை அது அப்படி தவறாக காணப்பட்டால் தயவு கூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள். ஏனென்றால் வேத வசனத்தை நான் ஒன்றும் தவறாக கண்டிப்பாக போதிக்கக்கூடாது. அதனால் அந்த வீடியோவில் என்ன கூற வந்து வந்தேன் என்றால், கெட்ட வார்த்தையை விட ஒப்புரவாகாமல் இருப்பது எல்லாவற்றையும் அறிந்திருந்து பாவத்தில் ஒருத்தர் நிலைத்திருந்து கொண்டு இருக்கிறான் அல்லவா? நாங்கள் சொல்கிற சத்தியத்தை கேட்டும் அறிந்திருந்த வீடியோ வாயிலாக தங்களை நீதிமான்கள் போல் வேடமளித்து காண்பித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் தான் மிக மோசமானவர்கள், அதுதான் மிகப்பெரிய பாவம் என்றுதான் சுட்டிக்காட்ட வந்தனே தவிர கெட்ட வார்த்தை பேசுவது, பொய் சொல்லுவது, தண்ணி அடிப்பது நான் அதுவும் பாவம் தான். அதை விட பெரிய பாவம் வந்து ஒப்புரவாகாமல் இருப்பது.
எது எது பாவம் தெரியுமா? டெய்லி வந்து பாவ அறிக்கை கேட்டு ஒரு சடங்காச்சார ஒரு வாழ்க்கை வாழ்ந்து விட்டு போக வேண்டும். தேவனோடு ஒப்புரவாக, இவர் தேவனோடு ஒப்புரவாகிறது என்று சொல்லுகிறது எதை குறித்து? ஆண்டவரே, நான் இன்றைய தினத்திலே இந்தந்த பாவங்கள் செய்தேன், இந்த பாவம் செய்தேன், இந்த பாவம் செய்தேன், இதெல்லாம் ஒவ்வொன்றாக சொல்லி அறிக்கை கேட்டு ஒப்புரவாகியாச்சு. அடுத்த நாள் மறுபடியும் அதே காரியத்தை தான் இவர்கள் செய்வார்கள். அடுத்து மறுபடியும் வந்து ஆண்டவரே இந்தந்த காரியங்களை செய்தேன், இதை செய்தேன், இதை செய்தேன். அப்போ அநியாயத்திலே வாழ வேண்டும், வாழ்ந்து விட்டு அனுதினம் போய் ஒப்புரவாக வேண்டும். இதுதான் அவர்களுடைய கான்செப்ட்.
ஒரு prabin dino வந்து என்ன கூறுகிறார் என்றால், இவங்க வந்து பாவம் செய்வாங்க, திரும்ப பாவம் அறிக்கை பண்ணுவாங்க, பாவம் செய்வாங்க, பாவம் அறிக்கை பண்ணிடுவாங்க. அதாவது நாங்கள் வந்து பாவம் அறிக்கை பண்ணுவோம், ஒப்புரவாகிறதுங்கிறது வந்து நாங்கள் வந்து அதை பண்ணலை. அந்த அதாவது வேதம் அதை குறித்து என்ன கூறுகிறது என்பதை நான் அந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு விசுவாசி அவன் ரட்சிக்கப்பட்டதற்கு பின் அவன் வந்து பாவம் செய்வான், ஆனால் பாவத்தில் நிலைத்திருக்க மாட்டான். அதாவது ஒருத்தன் பாவம் செஞ்சிட்டான், அவன் வந்து உடனே மனம் கசந்து போய் கடவுள்கிட்ட போய் அழுது ஜெப ஜெபம் பண்ணுறான். அதுக்கப்புறம் உடனே திரும்ப பாவம் செய்கிறான், திரும்ப உடனே மன்னிப்பு கேட்குறான், திரும்ப பாவம் செய்கிறான், திரும்ப மன்னிப்பு கேட்குறான் என்கிற போதனையை நாங்கள் வைக்கவில்லை. அது வேதத்தின் போதனையும் கிடையாது. நாங்கள் வேதத்தின் போதனை தான் சொல்லி கொண்டு இருக்கிறோம். வேதத்தின் போதனை வந்து என்னவென்றால், ஒருத்தன் ரட்சிக்கப்பட்ட பாவம் ஏதாவது த தவற ஏதாவது போகிற நடந்து போயிட்டு இருக்கான், திடீர்னு விழுந்துட்டானா அவன் வந்து மன்னிப்பு கேட்டு அழுது திரும்ப அவன் நடந்து அவன் வந்து உத்வேகத்துடன் செல்ல வேண்டும். நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், நான் இந்த இப்போது தெரியாதனமா விழுந்துட்டேன், ஆனால் ஆண்டவர்ட்ட மன்னி மன்னிப்பு கேட்டுட்டேன், இனிமே வந்து நான் அதில் விழக்கூடாதுங்கிற உத்வேகத்துடன் உலகத்துக்கு எதிர்த்து, உலகத்தில் நிறைய போராட்டங்கள் வரும், ஆனாலும் அதை எதிர்த்து எதிர்த்து ஓடு ஓட வேண்டும். அதுதான் உண்மையான ஒப்புரவாகுதல் என்பதை தான் வேதம் போதிக்கின்றது என்பதை தான் நாங்கள் வந்து கூறியிருந்தோம். ஆனால் இவர் வந்து prabin dino என்ன கூறுகிறார்னா, இவங்க ஒப்புரவாங்கலாம் மன்னிப்பு கேட்பாங்களாம், இவங்க ஒப்புரவாங்கலாம் மன்னிப்பு கேட்பாங்களாம். அந்த சத்தியத்தை நாங்கள் போதிக்கவில்லை. வேதம் கொடுக்கிற சத்தியம் என்றவென்றால் அதுதான் வேதம் கூறுகிறது. நீ உத்வேகத்துடன் செல்ல வேண்டும். அப்படி செல்லும்போது ஏதாவது வகையில் விழலாம், ஆனாலும் திரும்ப எந்த எழும்பி நீங்கள் இனிமே அந்த செய்யவே கூடாதுங்கிற உத்வேகத்துடன் முன்னே முன்னோக்கி செல்ல வேண்டும். அதாவது அதான் வேதம் வந்து போதிக்கின்றது. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும், அவன் ஓடிக்கொண்டே இருக்கணும், அவன் ஒவ்வொரு நாளும் அவன் பரிசுத்தத்தில் வளர்ந்து கொண்டு செல்ல வேண்டும். அதைத்தான் நாங்கள் போதித்தோம். ஆனால் அவர்களை வந்து குழந்தைத்தனமாக இவர்கள் பாவம் செய்வார்களாம், பாவத்தை விட்டு விடுவாங்களாம், பாவம் திரும்ப பாவம் செய்வாங்களாம், திரும்ப அறிக்கையிடுவாங்களாம், திரும்ப விட்டு விடுவாங்களாம், இப்படின்னு தான் வந்து prabin dinoவும் லெனினும் சிறு சிறுபிள்ளைத்தனமாக பேசி கொண்டிருக்கிறார். பேதுரு போய் மனங்கசந்து அழுதாரா இல்லையா? ம் நீங்கள் பாவ அறிக்கை பண்ண வேண்டாம், நீங்கள் இது பண்ண வேண்டாம்னு சொல்கிறீங்க. பேதுரு மனங்கசந்து அழுதாரா இல்லையா? சரி, பேதுருவை விட்டுருங்க. தாவீது மனங்கசந்து அழ அழலையா? நாத்தான் தீர்க்கதரிசி சொன்ன உடனே அது நாத்தான் தீர்க்கதரிசி என்னத்தான் சொல்கிறாருன்னு தாவீது அறிஞ்ச உடனே தாவீது அங்கே போய் மனங்கசந்து அழுதாரா அழ அழலையா?
அப்புறம் நீங்கள் என்ன ஐயா போதிக்கீங்க, பாவ அறிக்கை பண்ண வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஒரு தவறான போதனையை விசுவாசிகள் மத்தியில் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. அதைத்தான் நாங்கள் வந்து கூறிக்கொண்டு இருக்கிறோம். ஒருத்தமே மனம் கசந்து அழுது கிறிஸ்துவனிடத்தில் ஒப்புரவாகிறது, அதைத்தான் கிறிஸ்து விரும்புகிறார். அப்படி மனங்கசந்து அழுது கிறிஸ்துவனிடத்தில் ஒப்புரவாகாத இருக்கிற இந்த வேத பாரகர் பரிசேயர் இந்த நீதிமானா தங்களை காட்டிக்கொள்ளுகிறார், தங்களை ஒரு நல்லவனாக காட்டிக்கொண்டு இருக்கிற வீடியோ முன்பதாக காட்டிக்கொண்டு இருக்கிற இடத்துல இயேசு கிறிஸ்து சீறுகிறார். சரி, இப்பொழுது நாங்கள் பிரபின் டினோவுக்கு வந்து ஒரு மூன்று கேள்விகள் வந்து ஒரு வீடியோவில் வைத்திருந்தோம். அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். நீங்கள் பார்க்கவில்லை என்றால் மறுபடியும் பார்த்து விடுங்கள். சரி, அந்த அந்த மூன்று கேள்விகள் என்ன கேள்வி என்பதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி வருகிறேன். இதற்கு கண்டிப்பாக prabin dino அவர்கள் பதிலளிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த வீடியோவில் நான் கேட்கிறேன். அந்த வீடியோவில் நாங்கள் அதை தான் கேட்டோம். ஆனால் இன்னும் prabin dino அவர்கள் அதுக்கு பதிலளிக்கவில்லை. இப்பொழுது இந்த வீடியோ அந்த கேள்வியை நான் ரத்தன சுருக்கமாக நான் உங்களுக்கு கூறுகின்றேன். அதாவது லெனின் என்பவர் வந்து ரட்சிக்கப்பட்ட பின் ஒரு விசுவாசி வந்து பாவம் செய்தால் கடவுள் பிரியமாய் இருக்க மாட்டார் என்று முதலாவது அவர் கருத்தை வைத்திருந்தார். பின்பு ரெண்டாவதாக ரட்சிக்கப்பட்ட பின் ஒரு விசுவாசி பாவம் செய்தாலும் கடவுள் பிரியமாக தான் இருக்கிறார் என்ற ஒரு கருத்தை வைத்தார். அதாவது நான் ரெண்டாவது சொன்னது, ரட்சிக்கப்பட்ட பின் ஒருத்தன் வந்து பாவம் செய்தாலும் கடவுள் பிரியமாக தான் இருப்பார்னு சொன்ன நான் கருத்து தான் சரியானது என்ற நிலைப்பாட்டை லெனின் வந்து வைத்து விட்டார்.
இப்போது நான் வந்து பாவம் செய்யாமல் வாழ்கிறேன்னு இது வரைக்கும் சொன்னது கிடையாது, இனிமேலும் சொல்ல மாட்டேன். நான் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் பாவம் இருக்கும். நான் மட்டும் இல்லை, ரட்சிக்கப்பட்டிருக்கிற அனைவருமே பாவம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த உலகத்தில் நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் பாவம் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை மறுத்து தான் திருப்பூர் சாலமோன் ஒரு வீடியோவில் என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சார். அதாவது ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் வந்து பாவமே செய்யாமல் வாழ முடியாதுன்னு லெனின் சொல்கிறார். ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நம்மால் ஒரு பாவம் கூட செய்யாமல் வாழ முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் பாவமே செய்யாமல் ரட்சிக்கப்பட்ட பிறகு வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு திருப்பூர் சாலமோன் சொன்னார். இப்போ அவர் சொல்கிறது சரியா இல்லையா அப்படிங்கிறது இருக்கட்டும். ஆனால் அவர் என் மீது வைத்த குற்றச்சாட்டு என்ன? பாவமே செய்யாமல் நம்மால் வாழ முடியாது ரட்சிக்கப்பட்ட பிறகுன்னு நான் சொல்கிறேன்ல, அது தப்புங்கிறார். அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது? பாவம் செய்வதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ரட்சிக்கப்பட்ட நான் இன்றைக்கும் பாவம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். உலகத்திலே நான் வாழும் கடைசி நாள் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் பாவம் இருக்கும், அதை நான் மறுக்கலை. ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறமா ஒருத்தன் வந்து கொலைகாரனாவோ திருடனாவோ ஏழைக்கு இறங்காதவனாவோ அந்தரங்கத்தில் பாவம் செய்கிறவனாவோ இருந்தால் கூட பரலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இதுதான் உங்கள் போதனையா? என்ன சட்டம் உங்கள் சட்டம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது ஒரு நல்ல கேள்விதான். இதுக்கு என்ன பதில்? ஆமாம், போக முடியும். ரட்சிக்கப்பட்ட மனிதன் கொலைகாரனாக இருந்தாலும் சரி, திருடனாக இருந்தாலும் சரி, ஏழைக்கு இறங்காதவனாக இருந்தாலும் சரி, அந்தரங்கத்தில் பாவம் செய்கிறவனாக இருந்தாலும் சரி, பரலோகத்துக்கு போக முடியும். இதுதான் என்னுடைய பதில்.
ஆனால் prabin dino அவர்கள் அவருடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு கேள்வி ஒரு ஒரு நபர் வந்து வைத்திருந்தார். அவர் வந்து என்ன பதிலளித்திருந்தார் என்றால், ரட்சிக்கப்பட்ட பின் ஒரு விசுவாசி வந்து பாவம் செய்தால் கடவுள் பிரியமாக இருக்க மாட்டார் என்று prabin dino கமெண்டில் வைத்திருந்தார்.
நான் தேவனுக்கு பிரியமானவைகளை செய்ய வேண்டும்.
தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டும். ஆண்டவருக்கு கெட்ட வார்த்தை பேசுகிறது பிடிக்காது, அவர் துக்கப்படுவார், ஆகையால் நான் விட்டு விடுகிறேன். விபச்சாரம் பிடிக்காது, அது எனக்கு பிடிக்காது. ஆண்டவர் எனக்கு அப்படிப்பட்ட விருப்பத்தை தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு எது பிடிக்காதோ, ஆண்டவருக்கு எது பிடிக்குமோ அப்படிப்பட்ட விருப்பம் ஆண்டவர் இயல்பாக ரட்சிக்கப்பட்டவருக்கு தருகிறார். ஆகையால் நான் இதை செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, பழி வாங்கக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நாளுக்கு நாள் பரிசுத்தத்திலே வளர வேண்டும். இதுதான் ரட்சிக்கப்பட்டவனுடைய மனநிலை. ஏன் காரணம், ஆண்டவர் இழக்க முடியாத ஒரு ரட்சிப்பை தந்திருக்கிறார். ஆகையால் அவருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக அவருக்கு பிடித்த காரியங்களை நான் செய்ய வேண்டும். அவருக்கு பிடித்த காரியங்கள் தான் எனக்கும் பிடிக்கும்படியாக அவர் விருப்பத்தை எனக்கு தருகிறார். அதை நான் நிறைவேற்ற வேண்டும். அதற்காக நான் பிரயாசப்பட வேண்டும். அதற்கு நான் போராட வேண்டும் வேண்டி வந்தாலும் நான் போராட வேண்டும். அப்போ இதுதான் ஒரு ரட்சிக்கப்பட்டவனுடைய மனநிலை.
லெனின் பிரதரை மட்டும் அவர் பேசுனதுல எதிர் எத்தனையோ இவருக்கு எதிரான கருத்துக்கள் கூட இருக்குது. ஆனா அதை மட்டும் இவர் சுட்டி காட்டி ஒரு நாளும் பேசியதில்லை. நீங்க கேட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி என்றால் வீடியோ வாயிலாக லெனின் வந்து ரட்சிக்கப்பட்ட பின் ஒரு விசுவாசி வந்து பாவம் செய்தால் கடவுள் பிரியமாய் இருப்பார் என்று பிரபிண்டனோட கருத்துக்கு முரண்பாடான கருத்தை வைத்த லெனினை இன்னும் வீடியோ வாயிலாக prabin dino விமர்சிக்காதது ஏன்? லெனின் என்ன கூறினார் என்றால், மரணம் வரைக்கும் ரட்சிக்கப்பட்டவன் வந்து பாவம் செய்து கொண்டிருப்பான் என்றுதான் வந்து கூறினார். ஆனால் பிரபின் வந்து அவன் மரணம் வரைக்கும் ஒருத்தன் வந்து பாவம் செய்து கொண்டிருந்தால் அவன் ரட்சிக்கவே படவில்லை என்று தான் பிரபின் கூறுகிறார். இதற்கும் பிரபின் வந்து பதிலளிக்க வேண்டும். ஏற்கனவே இந்த கேள்விகளை வந்து நாங்கள் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுத்த அந்த வீடியோவில் நாங்கள் வைத்திருக்கிறோம். அதை நீங்கள் ஒரு தடவை பார்த்துவிட்டு இதற்கு நீங்கள் கண்டிப்பாக பிரபின் அவர்களே நீங்கள் பதிலளிக்க வேண்டும்.